நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இங்கே திருச்செங்கோடு சைட்டில் வந்து ஃபுட்டிங் மேட்டும் காலமும் இறக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலம் இருக்குது பாருங்கள். இந்த பர்டிகுலர் காலம் எடுத்துக்கிட்டோம்னா இதோட நேம் பார்த்தீங்கன்னா C4. Structural டிராயிங்கில் C4னு மென்ஷன் பண்ணியிருக்கோம். நம்ம அதை வந்து C4னு சொல்கிறோம். ஸோ இந்த காலமோட சைஸு 1.25க்கு 3/4 வரும். இதில் மட்டும் 4 லெக்கட் stirrups யூஸ் பண்ணிப்போம். 4 லெக்கட்னா ஒன்றும் இல்லை, 2 ரிங்ஸ் யூஸ் பண்ணுறதுனால அது 4 லெக்கட்னு டெக்னிக்கலாக வரும். ஒரு ரிங்ஸுங்கிறது 2 லெக்கடு. இதே வந்து நம்ம ஒரு வேளை 3 ரிங்ஸ் யூஸ் பண்ணோம்னா அது வந்து 6 லெக்கடு அந்த மாதிரி சொல்லுவோம். இதில் வந்து 2 ரிங்ஸ் யூஸ் பண்ணதுனால வந்து நம்ம 4 லெக்கடுன்னு சொல்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெஃப்ட்லேருந்து ஒரு 3 செக்ஷன் இருக்கு பாருங்கள். இந்த சைடு 3 செக்ஷனு, அந்த சைடு ஒரு 3 செக்ஷன், அப்புறம் இந்த சைடில் ஒரு 12 இருக்கும். ஸோ இதெல்லாம் சேர்த்த மாதிரி ஒரு ரிங்கும். சேம் கான்செப்ட்டு, ரைட்லேருந்து 3 செக்ஷனு, அதே மாதிரி அதுக்கு பேக் சைடு 3 செக்ஷனு, நமக்கு ரைட் சைடில் இந்த ஓரத்தில் வந்து 12 இருக்கும். ஸோ இதை சேர்த்த மாதிரி இன்னொரு ரிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா எல்லா ராடும் வந்து கார்னரில் போய் படிஞ்சிரும். இதனால் வந்து அதோட ஹோல்டிங் பொசிஷன் வந்து நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு சீஸ்மிக் ஃபோர்ஸ் வருதுன்னா அதில் வந்து நமக்கு ஃபெயிலியர் ஆகாமல் கரெக்டாக வந்து காலம் கம்பியெல்லாம் அதோட பொசிஷனில் கரெக்டாக பற்றி பிடிச்சிக்கும். மெயின் கான்செப்டே அதுதான். நம்ம ஸ்ட்ரக்சரல் லைன் என்ன இருக்கோ அதை அப்படியே காம்ப்ரமைஸ் இல்லாமல் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கன்சல்டேஷன் பேசிஸ்லாம் வந்து ஒர்க் எடுத்து போயிட்டுருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சர்வீஸ்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.